ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு பையன்கிட்ட வந்து போய் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீ வந்துட்டு இப்போ படிச்சிட்ருக்கிற, படித்து முடிச்சுட்டு ஒரு கலெக்டர் ஆகிற, அப்படி கலெக்டர் ஆகும்போது நீ வந்து டாஸ்மார்க் கடையை ஒழிப்பியா, இல்லை சாம்பாரை ஒழிப்பியா, இல்லை பரோட்டாவை ஒழிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதில் வந்து அந்த பையன் என்ன சொன்னான் அப்படின்னா, அதை கேட்டுட்டு நிஜமாக சொல்கிறேன், மனசு அப்படியே கஷ்டமாக போயிடுச்சு. என்ன அப்படி சொன்னான்னா, நான் வளர்ந்து படித்து முடித்து நான் கலெக்டர் ஆகிட்டேன் அப்படின்னா நான் வந்து மொத மொத டாஸ்மார்க்கை தான் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டான். ஏன்டா தம்பி அப்படின்னா அந்த வீடியோ எடுத்த நபர் கேட்குறாரு. அப்போ வந்து அந்த பையன் என்ன சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த டாஸ்மார்க் கடையால் வந்து நிறைய பேர் எங்கள் வீட்டு பக்கத்தில் குடிக்கிறாங்க, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் செத்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். எப்படிடா தம்பி சாகுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டதுக்கு, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது பாதிச்சிருக்காங்களான்னு கேட்டதுக்கு அந்த பையன் வந்து என்ன சொன்னான், எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஒரு சின்ன பையனோட மனசில் வந்து ஒரு டாஸ்மார்க் கடை வந்து இவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நம்ம எவ்வளவோ கண்டிஷன் பண்ணுவோம், குடிக்காதீங்க குடிக்காமல் இருங்கன்னு. ஆனால் யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி யாரோ ஒரு குழந்த சொன்னது நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களே நாளைக்கு நினைக்கலாம். அதனால் வந்து குடிக்கிறவங்களாம் கொஞ்சம் கம்மியாக குடிச்சிட்டு கொஞ்சம் அவங்க குழந்த மேலேயோ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மேலேயோ அவங்க மேலே இவங்க மேலேன்னு கவலைப்படுறத விட தன்னோட உடம்பு மேலே கவலைப்படுங்க. நம்ம குடித்தா நம்ம அழிஞ்சு போயிடுவோம், நாம் செத்து போயிடுவோம்னு நீங்கள் நினைங்க. அப்போ தான் நீங்கள் திருந்த முடியும். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.